ஷேர் மார்க்கெட் சயின்டிஸ்ட் என்று யூடியூபர்களால் புகழப்பட்டதை நம்பி முதலீடு செய்து ஏமாந்தவர்கள் ஆலிவர் கிளின்டனை வெளுத்துவிட்ட காட்சிகள்தான் இவை. சென்னை பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆலிவர் கிளின்டன். இவர் பங்குச்சந்தை வர்த்தகத்தில் முதலீடு செய்வதில் சகலகலா வல்லவன் என கூறி சில முன்னணி யூடியூப் சேனல்களில் கோட் சூட் போட்டுக்கொண்டு பேட்டியெல்லாம் கொடுத்தார். பங்குச்சந்தையில் முதலீடு செய்து பணத்தை அள்ளுவது எப்படி என்று அள்ளிவிட்ட கதைகளையெல்லாம் நம்பி பலரும் இவரிடம் லட்சங்களை அள்ளி கொட்டியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இதனை நம்பி பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த மோகன பிரியா என்பவர் கிளின்டனுக்கு அறிமுகமான நிலையில் அவருக்கும் பங்குச்சந்தை வர்த்தக வித்தையை கற்றுக் கொடுப்பதாக கூறி பணத்தை கறந்துள்ளார். பேராசை வார்த்தையை கூறி பங்குச்சந்தையில் முதலீடு செய்து அதனை பல மடங்கு லாபம் ஈட்டித் தருவதாக கூறி மோகன பிரியாவிடம் முதலில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாயை வாங்கியுள்ளார். ஒரு கட்டத்தில் மோகன பிரியா கொடுத்த எழுபத்தைந்து லட்சம் பணமும் மொத்தமாக மூழ்கி போனதாக கூறி கைவிரித்து இருக்கிறார். விட்ட இடத்தில்தான் பணத்தை எடுக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் மோகன பிரியாவிடம் பணம் கேட்டு தொந்தரவு செய்துள்ளார். இதையடுத்து மோகன பிரியா தனது ஆடி காரை விற்று பன்னிரண்டு லட்சம் ரூபாயை கிளின்டனிடம் கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தையும் பங்கு வர்த்தக முதலீட்டில் இழந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். ஒரு கட்டத்தில் மோகன பிரியாவின் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து நாற்பது லட்சம் ரூபாயை வாங்கிய கிளின்டன் அதனையும் ஏமாற்றி ஏப்பம் விட்டதாக கூறப்படுகிறது. தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த மோகன பிரியா பல்லாவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளரிடம் புகார் அளித்தார். அதன் பிறகுதான் கிளின்டனை நம்பி வீதிக்கு வந்தோர் பலர் என்பது தெரிய வந்தது. பல புகார்கள் அளிக்கப்பட்ட போதிலும் பல்லாவரம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் வழக்கை கிடப்பில் போட்டிருக்கிறார். பங்குச் சந்தையில் முதலீடு செய்து பல கோடி ரூபாய் ஏமாற்றிய கிளின்டன் தலைமறைவானதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பல்லாவரம் ரேடியல் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆடம்பரமாக திருமணம் ஒன்று நடைபெற்றது.
மண்டபத்திற்கு வெளியே ஷேர் மார்க்கெட் சயின்டிஸ்ட் ஆலிவர் கிளின்டனின் புகைப்படத்தை பார்த்ததும் இவரால் ஏமாற்றப்பட்ட பலர் ஒன்று கூடினர். கல்யாண மண்டபத்தில் மணமேடையில் மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கோட் சூட் போட்டு ஜம் என்று நின்று கொண்டிருந்தவரை மடக்கி பிடித்து அடி வெளுத்தனர். பணத்தை பறிகொடுத்தவர்கள் வைத்த கச்சேரியால் நிலைகுலைந்து போன புது மாப்பிள்ளை கிளின்டன் அலறி அடித்துக் கொண்டு அங்கும் இங்குமாக ஓடினார். விழுந்த அடியில் அவரது ஆடைகள் கிழிந்து தொங்கின. இத்தனை களேபரங்களையும் மேடையில் இருந்து பீதியுடன் பார்த்து கொண்டிருந்தார் மணமகள். பணத்தை இழந்தவர்கள் ஆக்ரோஷமாக தாக்கியதில் மாப்பிள்ளை முகத்தில் இருந்து ரத்தம் சொட்டியது. அங்கிருந்தவர்கள் மாப்பிள்ளையை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தன்னை தாக்கியதாக சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் மோகனப்பிரியா உள்ளிட்டோர் மீது கிளின்டன் புகார் அளித்தார். அதேபோல தங்களை ஏமாற்றி பல கோடி பணத்தை சுருட்டியதாக கிளின்டன் மீது மீண்டும் பல்லாவரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். கடந்த மாதம் தங்கள் பிடியில் சிக்கி காவல் நிலையம் அழைத்து வந்த போது தன் மீது புகார் அளிக்க வேண்டாம் என்று பணமே இல்லாத வங்கியின் பெயரில் மூன்று பிளாங்க் செக் கொடுத்து ஏமாற்றியதாக கிளின்டன் மீது குடியாத்தத்தை சேர்ந்த ஒருவர் பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வசந்தன் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.